ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மற்றும் திமிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடங்கள் மற்றும் மத்திய அரசின் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் பதினான்கு மின்கல வாகனங்கள் அந்தந்த ஊராட்சிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி முதலாவதாக திமிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மத்திய அரசின் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் பதினான்கு ஊராட்சிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் குப்பைகளை சேகரித்து கொண்டு செல்ல மின்கல வண்டிகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கலவைப்புதூர், தோப்புக்கனா, வளவனூர் ஆகிய பகுதிகளில் புதிய அங்கன்வாடி மையங்களையும், டி புதூர், வெள்ளம்பி ஆகிய பகுதியில் புதிய மேல்நீர் தேக்க தொட்டிகள், ஆற்காடு பகுதியில் சித்தா மருத்துவமனை கட்டிடம், வளையாத்தூர் பகுதியில் புதிய ஊராட்சி செயலர் கட்டிடம் என ஒரு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் மத்திய அரசின் my Bharat Seva சேகன் திட்டத்தின் மூலம் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் பயிலக்கூடிய நாட்டு நல திட்ட தன்னார்வலர்கள் பத்து மாணவிகள் பதினைந்து நாட்கள் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மை பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உதவுதல், வார்டுகளில் வரிசைப்படுத்துதல், மருத்துவ அலுவலர்களுக்கு உதவுதல், நோயாளிகளின் படிவத்தை பூர்த்தி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்த மாணவிகளுக்கு மை பாரத் பரிசு பொருட்கள் மற்றும் சான்றிதழ்களை மருத்துவமனை கண்காணிப்பாளர் உஷா நந்தினி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள அகரம், பென்னகர், பாலி, தென்கடப்பந்தாங்கல் ஆகிய கிராம பகுதிகளில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் வீடுகள் கட்டப்பட்டு வரும் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆய்வு செய்தார். அதன்படி கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டப்படுவதற்கான அனுமதி பெற்றுள்ள பயனாளியிடம் வீட்டின் கட்டுமான பணிகள் குறித்தும் மற்றும் கட்டுமான பொருட்கள் முறையாக வழங்கப்பட்டுள்ளதா என மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். மேலும் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மன நிறைவுடன் வீடு கட்டி வருவதாக பயனாளி தவமணி தெரிவிக்கிறார்.
கூரை வீடுல ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம். மழை பெஞ்சு தண்ணியில பிடி ஆஃபீஸில் போய் வீடு கேட்டேன், வீடு கொடுத்தாங்க. இப்போ வந்து சிமெண்ட்டும் கம்பியும் கொடுத்து கட்டின்னு இருக்கிறோம் வீடு. கூறு மூலியமா ஐம்பதாயிரம் வாங்கி கட்டின்னு இருக்கிறேன். இனிமேட்டு கட்டி முடிச்சுட்டு மாடி வீடுக்கு வர போகிறோம். முன்னாடி கூரை தான் இருந்தோம். பசங்களை வச்சுக்கின்னு மழை தண்ணியிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கின்னு வாரி கூட ஊற்றி அழுது கூட இருந்துக்கிறேன் நான். அவ்வளோ கஷ்டமெல்லாம் இருந்தேன். நம்ம என்ன பண்ணுறதுன்னு இப்போதான் கொடுத்துருக்குறாங்க வீடு. சந்தோஷமா இருக்குது மேடம்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தெரிவித்ததாவது:
கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்குறதுக்காக வந்து ஸ்பெஷலி ராணிப்பேட்டையில் வந்து நல்லதாக வந்து ஆப்ரேஷன் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். யார் யாருக்கு வந்து வீடு இல்லாத வீடு எத்தனை பேர் இருக்காங்க எல்லா வில்லேஜ் பஞ்சாயத்துல, அதே மாதிரி கூரை வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, முன்னாடி வந்து எந்த ஸ்கீம்லும் வந்து எதுவும் வீடே எடுக்காதவர் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கணக்கு எடுத்தோம். அது வந்து three thousand three hundred and thirty three. So இத்தனை பேருக்கு வந்து இந்த two thousand twenty four twenty five வந்து இத்தனை வீடு கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து இதில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கணும். இது வச்சுட்டு வந்து நம்ம ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பெருமூச்சு பகுதியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அதில் மாணவர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். அதற்கு உற்சாகமாக மாணவர்கள் தங்களுக்கு தெரிந்த பாடல்கள், திருக்குறள், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை அமைச்சருக்கு காண்பித்து வாழ்த்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்த அமைச்சர் அன்பில் மகேஷ்,
ஆசிரியர் பற்றாக்குறை என்று நீங்கள் சொல்லும்பொழுது இன்றைக்கி அரசு பள்ளியை நாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிள்ளைங்களோட எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டே இருக்கின்றது. எலிமெண்ட்ரி லெவலில் சேரக்கூடிய பிள்ளைங்களுடைய பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு சதவீதம் பிள்ளைங்க நம்முடைய பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை தான். இதெல்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக ஆசிரியர்கள் மட்டுமல்ல, புதிதாக வகுப்பறையும் தேவைப்படுகின்றது, புதிதாக கட்டிடங்கள் தேவைப்படுகின்றது, புதிதாக ஆய்வகங்கள் தேவைப்படுது, எல்லாமே இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுதுன்னா அது ஒரு நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் பேரை நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்துடுவோம் என்று சொல்லியிருக்கார்கள். அதை படிப்படியாக கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.